ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிக்கு போகிற வேலை இருந்தாலும் பக்கத்து வீட்டில் இன்னைக்கு செடி நடுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. முருங்கைக்காய் கன்று. அவங்களும் அண்ணைங்களை கேட்டாங்க, என்னடா முருங்கைக்காய் கண்ணானே? ஆமாண்டா, என்னை ரொம்ப நாள் நடணும்னு இருந்தான். சரிதான் இன்னைக்கு தான் நட்டேன். சரி காலைல ஏஞ்சிட்டு ஏஞ்சோம் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி ரக்ஷன் வந்தான். சரி அவங்க கூட கொஞ்ச நேரம் விளையாட்டு குளிச்சுட்டு வரும்போது இது சட்டை அயன் பண்ணணுமா அயன் பண்ணலையான்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருந்தேன். சட்டை ஆல்ரெடி எங்கள் அம்மா வந்து அயன் பண்ணி ஒரு ஹேங்கரில் மாட்டி வச்சிருவாங்க. ரூம் போய் நம்ம வந்து அப்படியே எடுத்து போட்டுன்னு போக வேண்டியதான், ஏன் நீங்கள் அயன் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இந்த வீடியோ எடிட்டிங்கே ரொம்ப நேரம் ஆகுது. இன்னைக்கு பிளாக் கலர் பேண்ட்டு, அப்புறம் வந்து ஒரு ஆரஞ்சு கட்டம் போட்ட சட்டை, ஒரு மெரூன்லாம் கலந்த மாதிரி ரெடி ஆகிட்டேன். தூங்கின பெட்ஷீட்டை மடிக்காமல் இருக்குது. மடிக்கலனாலும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மடித்து வச்சுட்டுனா ஓரளவுக்கு அது நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நீட்டாக இருந்தால் அது எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் மாரி. மடித்து நம்ம மடிச்சிட்டுனா ஒரு இது எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் அப்படி இருக்குதோ அப்படி சொல்லுங்க மக்களே. உங்களுக்குலாம் சாட்டிஸ்ஃபிகேஷன் இருக்குதா? சரி காலைல என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் மக்களே. இன்னைக்கு காலைல வந்து என்ன சாப்பாடுனா உப்புமா, சேமியா உப்புமா. சேமியா இது வந்து கிச்சடி மாரி எங்கள் அம்மா செஞ்சிருவாங்க. நல்லா காரம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு தொட்டுக்க ஒரு முட்டை இருந்தது. அப்படியே நீங்கள் நினைப்பீங்க என்னடா உப்புமாக்கு முட்டை வந்து காம்பினேஷனானு. ஆனால் நல்லாயிருக்கும், ஒரு டேஸ்ட்டாக தான் இருந்தது, இன்னும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் வந்து முறுக்கு வத்தல் இருந்தது. முறுக்கு வத்தல்னா வத்தல் வந்து அப்படியே முருள் முருளாக இருக்கும். காலைல சோறு, அதுக்கு தொட்டுக்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதான் முறுக்கு வத்தல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கினேன். இன்னைக்கு நானே தான் சாப்பாடு எடுத்து வச்சுக்கினேன். ஏன்னா கொல்லிக்கு போயிட்டாங்க ரெண்டு பேருமே வேலை செய்யறதுக்கு. இன்னைக்கு ஆளே கூலி ஆள் வச்சு தான் ஒடிச்சோம். எங்கள் அப்பா இன்னைக்கு வெளியே கிளம்பிட்டாரு. அதனால் காலைல எங்கள் அம்மா மட்டும் வச்சுருந்தாங்க. அப்புறம் சோறுக்கு வந்து தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கோஸ்த். கத்திரிக்காய் வந்து அப்படியே பிசைஞ்சு அப்படியே அது ஒரு நல்லாயிருக்கும், அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அப்புறம் தண்ணி இருந்தது, தண்ணி எடுத்து வச்சுக்கினேன். தண்ணி இப்போலாம் இந்த வெயில் நாளில் தண்ணி ரொம்ப இழு இழுன்னு இழுக்குது. வானல் சாதம் எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியல. இந்த கத்திரிக்காய் கோஸ்து காலி ஆயிடுச்சுன்னா வானலில் போட்டு சாதம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. சோறு வந்து எங்கள் வீட்டில் எப்பயுமே புழுங்கல் அரிசி தான் வடிப்பாங்க. அது மதிய சாப்பிட்றது கடுப்பாக இருந்தது. சரி எல்லாத்தையும் பேக் பண்ணி வேலைக்கு கிளம்பிட்டேன். எப்பயுமே எந்த ரோட்டில் போவேன்னா பாண்டிச்சேரி உசுடேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேக் இருக்கும், அந்த வழியாக தான் போவேன். ஃபுல்லாக மரம் தான். அதனாலே கொஞ்சம் சீக்கிரம் லேபுக்கு போயிட்டேன். லேபுக்கு போன உடனே பூட்டி இருந்தது. நான் தான் ஃபஸ்ட்டு வரதா இருக்குது. இதனாலே என்கிட்ட சாவி கொடுத்து நீ தான் ஃபஸ்ட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் ஒரு ஒரு 5:30 இல்லைன்னா 6:30 அந்த வாக்கில் வீட்டுக்கு வந்தேன். 5:30க்கு தான் விடுவாங்க. ஒரு 6:15, 6:15 அந்த டைமுக்குலாம் வந்துடுவேன். முக்கால் மணி நேரம் தான் ட்ராவலிங்கு. வீட்டுக்கு வந்தோடனே வெண்டைக்காய் வந்து கொட்டி மூட்டை பிடிக்கணும். மூட்டை பிடிச்சி ஒரு 7:30க்குள்ளாரெலாம் வச்சிடணும். வண்டி வந்து சில நாள் 9:30க்கு வரும், சில நாள் 10 மணிக்கு வரும், சில நாள் 7 மணிக்கு வரும், சில நாள் 7:30க்கு வரும். எப்போ வரும்னே சொல்ல முடியாது. அதனால் நம்ம வந்து சாக்கில் வந்து வெண்டைக்காய் பிடிச்சி நல்லா கிடிச்சி அதை வச்சிடணும். ஒரே மூட்டையாக தைச்சோன்னா நம்மளுக்கு லாபமாக வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2 மூட்டை அப்படின்னு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூட்டைக்கு 50 ரூபா கமிஷனு, 2 மூட்டைக்கு 100 ரூபா. ஒரே மூட்டையாக வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 50 ரூபா கணக்கில் எடுத்துப்பாங்க. அதனால் ஒரே மூட்டையாக வச்சு அதை நல்லா கிடிச்சு தையல் போட்டு தச்சு அதில் பேர், அதில் ஊர், அது என்ன காய்கறி அப்படின்னு ஃபோன் நம்பர், இது எல்லாத்தையும் எழுதி நாம் வந்து தச்சிட்டு வச்சிடணும். அவங்க வண்டிக்காரங்க வந்து நைட்டு ஒரு 7:30 மணிக்கு, அதான் சொன்ன டைமிங், அந்த டைமிங்கில் வந்து அவங்க எடுத்து போட்டுப்பாங்க. நாம் ஒன்றும் இதை போய் எடுத்துன்னு போய் விற்கணும்லாம் அவசியம் இல்லை. இது எல்லாமே பாண்டிச்சேரி தான் போகுது. பக்கத்து வீட்டு பெரியப்பா இது எவ்வளோ கிலோ இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி பார்த்தாரு. அது வந்து என்ன ஒரு 50 கிலோ இல்லைன்னா ஒரு 55, 45 அந்த மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்கும். சரி, சாயந்தரம் பசி எடுத்துன்னு சொல்லிட்டு நானும் ரக்ஷனும் வண்டி எடுத்துக்கினேன் இது கோயிலுக்காக போயிட்டு அங்கே இது ஒரு அம்மாவுக்கு வந்து டெர்மிக்குள்ளு வாங்கின்னு வர சொன்னாங்க. ஆனால் நான் வந்து என்னன்னா நைஸில் வாங்கின்னு வந்துட்டேன். நான் ரெண்டு சொல்கிறேன், ரெண்டுமே ஒன்று தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இல்லை, எனக்கு டெர்மிக்குள் தான் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அடம்படி பிடிச்சாங்க. சரி, அப்புறம் நான் மாற்றி வந்து தரமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கால் நைட்டு பானிபூரி வாங்கின்னு வந்தேன், நானும் அவனும் சாப்பிட்லான்னு. நல்லா தான், 35 ரூபா, நல்லா தான் இருக்கும். நல்லா மசாலாலாம் போட்டு. பிரிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கும் அவசரம், அவனுக்கும் அவசரம். ரொம்ப அப்படியே டெம்டிங் ஆயிடுச்சு. சரி, அதை எடுத்து கொட்டி நானும் அவனு ஒரு வாய் அப்படியே ஊட்டி சாப்பிட்டுக்கினேன். அப்புறம் நைட் ஆயிடுச்சு. நைட் ஆன உடனே அவங்க வீட்டில் இந்த மசாலா ஐட்டம்லாம் அவ்வளோ கொடுக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் தான் கேட்க ஒன்றா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். நானும் அவனும் சாப்பிட்டு நைட்டு வந்து இது தோசை, தொட்டுக்க வந்து மல்லாட்டை பயிர் சட்னியும் தூள் இருந்தது. அப்புறம் வந்து நேற்று வச்ச இட்லி சாம்பார் இருந்தது. நான் சாப்பிட்டு ரெண்டு பேரும் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல சீக்கிரம் எழுந்திருக்கணும்ல. இப்போல்லாம் காலைல சீக்கிரம் எழுந்திருக்கவே முடியல மக்களே. இப்போல்லாம் ஒரு 7, 7:30 அந்த ரேஞ்சில் தான் ஏஞ்சிக்கிறதா இருக்குது. முன்னாடிலாம் நான் 5:30க்கு 6 மணிக்கெலாம் ஏஞ்சிருவேன். இப்போலாம் ஏஞ்சிருக்க முடியல. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க.